ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
ஒரு ஜெர்மனி, இங்கிலாந்து இந்த பயணம், வெளிநாடுகள் பயணம் போயிட்டு பதினையாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி முதலீடுகளுக்கான எம்ஓயுவோட முதலமைச்சர் சென்னை திரும்பி இருக்கிறார்.
ம்.
நேற்று காலையில விமான நிலையத்தில் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ஆமா.
தொழில் அமைச்சர் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவுக்கு ஒரு பாராட்டையும் தெரிவிச்சிருக்கிறாரு. இதை திட்டமிட்டு இந்த இது இந்த பயணத்தை அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. முதலீடுகள் செய்யக்கூடியவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருந்தாரு அப்படின்னு அவருடைய முன்னேற்பாடுகளுக்கு ஒரு பாராட்டையும் முதலமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாரு. நீங்க அதை எப்படி பார்க்கிறீங்க? வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கைன்னு சொல்லி எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்கு. ஆனா ஒவ்வொரு முறையும் என்ன அமௌண்ட் வருது எம்ஓயூல அப்படிங்கிறத அரசு தரப்புல இருந்து சொல்ற சொல்றாங்க. எப்படி பார்க்கிறது?
இப்ப கிரவுண்டிங்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இது எம்ஓயூல வந்து பதினஞ்சாயிரம் கோடி சொல்லியிருக்காங்கன்னா, இதுல எத்தனை கோடி in due course of time, ஒண்ணு மறுநாள் நாளைக்கு நாளுன்னு வந்துடாது. ஆனா எத்தனை கோடி வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத பத்தின ரிப்போர்ட் நான் நினைக்கிறேன்.
வந்துடாது.
அதே மாதிரி எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, இவங்களுடைய வாயை அடக்கிறதுக்காக நாங்க இத்தனை தூரம் வந்து எம்ஓயு சைன் பண்ணோம், அதுல இத்தனை வந்திருக்கு, அதுல இத்தனை தொழிற்சாலைகள் துவங்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற விவரத்தை அவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இதுல முக்கியமா நான் பாக்குறது என்னன்னா, ஒரு ஆடம்பரத்துக்காக ஒரு லட்சம் கோடி கொண்டு வந்துட்டேன், ரெண்டு லட்சம் கோடி கொண்டு வந்துட்டேன்னு சொல்லலை. என்ன உண்மையிலேயே வந்து கொண்டு வந்திருக்காரோ அதை பத்தி பேசியிருக்காரு. ஆஹ் டாக்டர் அன்புமணி சொல்லியிருக்காரு, இது ஒரு ஃபெயில்டு விசிட், ஏன்னா எக்ஸ்பான்ஷன் ஸ்கீம் ஸ்கீம் எல்லாம் வந்து புதுசா கொண்டு வந்த மாதிரி பேசுறாங்கிறாரு. எக்ஸ்பான்ஷனுக்கு வர்றாங்க அப்படிங்கிறதே வந்து இந்த மாநிலத்தின் மேல உள்ள நம்பிக்கையினால தான் வர்றாங்க. ரெண்டாயிரம் கோடி போட்டவங்க இன்னொரு நாலாயிரம் கோடி போடுறேன் அப்படின்னு சும்மா ஜஸ்ட் லைக் that சொல்லிட மாட்டாங்க. அதனால இவர் வந்து போன பொழுது இவர் அவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் விதத்தில் அரசு என்னென்ன செய்யும், உங்களுடைய அஹ், தொழில் அஹ், துவங்குவதற்கும் தொழில் ஏற்பாடு இல்லாமல் இருப்பதற்கும் என்னென்ன வசதிகளை செய்து கொடுப்போம்னு சொல்லி இவர் பேசுனதுனால தான் இந்த ஏற்பாடுகள் வந்திருக்கு. அதனால இவர் நேரில் போனது வந்து வேஸ்ட்னு சொல்றது வந்து அஹ், சரி கிடையாது. அதுக்கப்புறம் இவர் வந்து ரொம்ப சுருக்கமாக ஒரு வாரத்துல ரெண்டே ரெண்டு நாடுகள் போயிருக்காரு. அந்த ரெண்டு நாட்டிலையும் சொல்லியிருக்காரு. இதுல முக்கியமான என்ன பாக்குறேன்னா, அடுத்து வந்து பாருங்க, ஃபெட்னா வந்து அங்க உள்ள தமிழர்கள் பொருளாதார வளர்ச்சி அடைந்ததன் காரணமாக ஃபெட்னா வந்து உல ஒரு போன தடவை உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டையே நடத்தி காமிச்சாங்க. அதுக்கு வந்து இவங்க ஒரு ஒரு கோடி ரூபா தான் உதவி செஞ்சாங்க தமிழக அரசு. மீதி மொத்த பணமும் ஃபெட்னா தான் போட்டாங்க. அது மாதிரி இன்றைக்கு வந்து தமிழர்கள் வந்து டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரியில இங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. அவ அதான் அவர் சொன்னார், பெருசு சிறுசுன்னு பார்க்காதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் உங்ககிட்ட பண்ணணும்னு சொல்லி ஆசை இருந்தா நீங்க வாங்க. இது ரொம்ப சிறப்பான ஒரு யுக்தின்னு நான் நினைக்கிறேன். அதாவது பிக் is பியூட்டிஃபுல்னு நினைக்காம சிறிய சிறிய முதலீடுகள் வந்தாலும் நல்ல சிறந்த முறையில் நீங்கள் தொழில் துவங்குவதற்கும் தொழிலை வளர்ப்பதற்கும் அரசு ஆவணம் செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கிறாரு. கிரவுண்ட் லெவல்ல இது ஒரு eighty percent reflect, hundred percent reflect எப்பயுமே ஆகாது. எங்கேயாவது யாராவது சில பேர் இடைஞ்சல் பண்ணிட்டு இருப்பாங்க. எயிட்டி பர்சன்ட் ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா அது மிகப்பெரிய சாதனை.
அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நம்புவோம். திரும்ப திரும்ப இதுல எனக்கு நம்பிக்கை தெரிவிக்க காரணம் என்னன்னா, முதலமைச்சருடைய வார்த்தைகள் வந்து வெத்து வேட்டு இல்லை. He means what he says. அதனால அவர் நிச்சயமா வந்து இதில் வந்து தொடர்ந்து கவனம் செலுத்துவார் அப்படின்னு நம்புறேன்.
ஓ ஓகே சார். இன்றைக்கு உடனே களத்திலையும் இறங்கிட்டாரு. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் விர்ச்சுவலா அப்படின்னு போட்டு அவங்களோட இந்த ஒரு வார பீரியட்ல என்ன நடந்திருக்குது, ஏற்கனவே போட்ட திட்டங்கள் ஒருங்கிணைந்த Tamilnadu ஒருங்கிணைவோம் வா அப்படிங்கிறதும் மற்ற ஓரணியில் Tamilnadu ம் எந்த லெவலுக்கு இருக்குங்கிறதையும் அவங்களோட டிஸ்கஸ் பண்றதுக்கு உடனடியாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தையும் கூட்டியிருக்கிறாரு. கட்சிங்கிற அளவுல உடனடியாக களத்தில் இறங்கி இருக்கிறாருங்கிற செய்தியும் இருக்கு. அதற்கு அடுத்த கட்டமாக முதலமைச்சர் வந்த உடனேயே ஓரிரு ஊடகங்கள்ல சீட் அலோகேஷன் பத்தியும் அதுல இருக்கக்கூடிய சிரமங்களை பற்றியும் கொளுத்தி போடுறாங்கன்னு சொல்லணுமா எப்படி சொல்லணும்னு தெரியல. அதுல என்னென்ன சிக்கல்கள் வரக்கூடும், புதிய கட்சிகள் வருமா வராதா அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் எழுப்பி இருக்கிறாங்க. உடனடியாக கவனத்திற்கு கொண்டு வரும் விதமாக எழுதியிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ல வந்து நிச்சயமா வந்து எல்லா கட்சிகளும் தோழமை கட்சிகளும் வற்புறுத்துவாங்க. எல்லாருமே வந்து they want to expand their base. ஆனால் அதை எப்படி வந்து லாபகமாக கையாளுறது அப்படின்னு திரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சில திட்டங்கள் இருக்கும். அடிப்படையாக இவங்க எல்லாருமே வந்து இந்த நாட்டில் சர்வாதிகாரம் வந்துடக்கூடாதுன்னு நம்புறவங்களா இருக்கிறதுனால இந்த சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பேச்சுக்கள் வந்து இறுதியாக சுமூகமாக முடியும்னு சொல்லி நம்புறேன்.
இந்த இரண்டு மூன்று நாட்களாக பேசிட்டு இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் AIADMK Sengottaiyan அப்படிங்கிற நிலைமை. அவரு டெல்லி கிளம்பி போனாரு அப்படின்னு சொன்னாங்க. நான் டெல்லிக்கு போறேன், ஆனா BJP தலைவர்கள் யாரையும் பார்க்கல, ஹரித்வார்ல இருக்கிற ராமரை தான் சந்திக்க போறேன். BJP தலைவர்களை விட பெரிய தலைவர், அதிகாரம் மிகுந்தவர் ராமர் தான், ராமரை சந்திக்க போகிறேன்னு சொல்லியிருந்தார் அவரு. எப்படி பாக்குறீங்க சார்? பாஜக தலைவர்களை யார் பாஜக தலைவர்கள் யாரும் சந்திக்க மாட்டாங்க தேர்தல் முடிகிற வரைக்கும் அப்படின்னு இங்க லோக்கல் BJP ல Tamilnadu BJP வைஸ் பிரசிடென்ட்டும் சொல்லியிருந்தாரு. எப்படி எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே கரெக்டு தாங்க. ஏன்னா இவர் வந்து ஹரித்வார் போறேன், இதுதான் என் ரூட்டு தான் டெல்லின்னு சொல்லியிருந்தாரு. நான் ராமரை தரிசிக்க போகிறேன் வட அமெரிக்காவுன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நேற்று மாலை ஒரு செய்தி வந்தது, அவர் டெல்லியில போய் அமித்ஷாவை சந்தித்தார் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. இது உண்மையா இருந்ததுன்னா அவர் அமித்ஷாவிலேயே ராமனை கண்டிருக்கலாம். ஏன்னா இந்த சரது சபதம்னு ஒரு படத்துல வந்து நாரதரை வந்து சிவாஜி கணேசன் வருவார். அங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, சிவன் சக்தி ரெண்டு பேர் இருப்பாங்க. இவர் சக்தியிலேயே சக்தியிட்டே பேசிட்டு இருப்பார். உடனே சிவன் வந்து கொஞ்சம் தொண்டையை செருமி, நாரதா நானும் இங்கே தான் இருக்கிறேன் பாரு. உடனே இவர் சொல்லுவாரு, நான் சக்தியிலேயே சிவனை கண்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அது மாதிரி அமித்ஷாவிலேயே ராமனை கண்டு விட்டார். இது இந்த செய்தி உண்மையாக இருந்தால் அமித்ஷாவிலேயே அவர் ராமனை கண்டிருக்கலாம். அதுக்கப்புறம் கே பி ராமலிங்கம் சொன்னது வந்து சரிதான். BJP தலைவர்கள் யாரும் இவரை போய் சந்திக்க மாட்டார்கள்னு சொன்னாரு. இவர் தான் போய் சந்திச்சிருக்காரு அவங்கள. அதனால அவர் சொன்னது வந்து <laughs>
சரி, அவர் சொன்னதையும் அதுலயும் பிழை இல்லை.
ஆமா, பிழை இல்லை. என்ன
அப்புறம் இன்றைக்கு குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் சார், கம்ஃபர்டபுளான ஒரு லீடு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கு. பட் இதுல கொறடா உத்தரவு அப்படின்னு கட்சிகளுடைய கொறடா உத்தரவுன்னு எதுவும் கிடையாது. ரகசியத்தை ரகசிய வாக்கெடுப்பு. அதனால மக்கள் வந்து, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்கக்கூடியவர்கள் மனம் விரும்பும்படி மனசாட்சிப்படி வாக்களிப்பதற்கு இடம் இருக்கா அப்படின்னு மனசாட்சியை தூண்டும் விதமாக எதிர்கட்சி வேட்பாளர் நிறைய பேசியிருக்கிறாரு. ஆனா அதற்கான வாய்ப்பு எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. மாறாக பிஜு ஜனதாதளும் பாரதிய ராஷ்டிரிய சமிதியும் நடுநிலை வகிப்போம், அதாவது வாக்களிப்பை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க சார்?
நடுநிலை வைப்புன்னு சொல்ல, we will keep distance from both the sides அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, ஆ நடுநிலைன்னு சொல்.
அதை நடுநிலைமைன்னு சொல்ல முடியாது. இருவரிடமிருந்தும் விலகி நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜேடி அப்படி சொல்றது காரணம் என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பட்நாயக்குடைய கட்சி வந்து அங்கே தனித்து நின்றே வலிமை உள்ள கட்சி. அவங்க ரெண்டு பேருமே யார்கிட்டையுமே சேராமல் இருந்தாலே அவங்க வலிமையோடு தான் இருப்பாங்க. அதனால அவங்க வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இருபது இருபத்தி நாலு வருஷம் அவர் சிஎம் இருந்தார். அப்படி தான் அவர் சென்டரை ஏலியனேட் பண்ணலை. ஆனால் மற்றபடி சென்டர் கூட எல்லா இடத்துலையும் சில சட்டங்கள் சென்ட்ரல் சட்டங்களுக்கு வந்து ஒப்பு ஆதரவு கொடுத்துருக்காரு. ஆனால் போன தடவை BJP வந்து அவர் காலை வாரி விட்டதுக்கப்புறம் அவர் வந்து தெளிந்து விட்டார், இனி இவங்களை நம்புறதுல பிரயோஜனம் கிடையாதுன்னு. அதே சமயம் இவங்ககிட்ட வந்து ரெண்டு பேர்ட்டு வந்து நம்ம நியூட்ரலாக இருப்போம், விலகி நிற்போம் அப்படின்னு சொல்லி விலகி நிற்கிறார். இவங்களை பொறுத்த மட்டும் பிஆர்எஸ் பொறுத்த மட்டும் அவங்க எங்க சரியான ஸ்ட்ராங்கான கட்சியா இருக்கிறாங்களோ அந்த தெலுங்கானால வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறது வந்து காங்கிரஸ். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் அங்கே போட்டி. அப்ப இவங்க வந்து காங்கிரஸை வந்து ஆதரிக்க கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனா சிபிஎம்மும் காங்கிரஸும் தான் கேரளால மோதிக்கிறாங்க. ஆனா தேசிய பிரச்சனைன்னு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. அப்படி ஒரு பார்த்துருக்கலாம், அவங்க பார்க்கறதும் பார்க்காததும் அந்த கட்சியுடைய விருப்பம். அவங்க அது மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. மற்றபடி இது ரொம்ப ஈஸியா எளிதாக வந்து BJP கேண்டிடேட் வந்து ஜெயிச்சிருவார். அவங்களுக்கு அவ்வளவு பலம் இருக்கு. முன்னூத்தி எழுபத்தெட்டு பேரோ என்னமோ வாக்களிக்கணும். ஒரு கேண்டிடேட் வாக்களிச்சா அவர் ஜெயித்து விடுவார். இன்னைக்கு உள்ள ஸ்ட்ரென்த் படி இவங்களுக்கு ஏறக்குறைய நானூத்தி முப்பதோ நானூத்தி ஐம்பதோ இருக்காங்க BJP மற்றும் அதனுடைய ஆதரவாளர் ஆதரவு கட்சிகள் எல்லாம் சேர்ந்து.
இருக்கு
அதனால ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. அதனால இவங்க வந்து it's symbolic contest. இவங்க போட்டி போடுறது எதுக்குன்னா ரொம்ப ரொம்ப தீவிரமாக சொல்ல சொல்லணும், ஒரு செய்தி போய் சேரணும்.
கரெக்ட்.
நாங்கள் வந்து ராதாகிருஷ்ணன் என்ற தனி மனிதர் மேல் இல்லை, அவர் எதை சார்ந்து இருக்கிறாரோ, எந்த கொள்கைகளை அவர் ஆதரித்து நிற்கிறாரோ அந்த கொள்கைகளுக்கு எதிராக என்று ஒன்று திரள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக இவங்க வந்து ஒரு கேண்டிடேட் நிப்பாட்டியிருக்காங்க.
அதுக்கப்புறம் ஆதார் ஆதாரை வந்து நீங்க ஒரு ஆவணமாக பதினோரு ஆவணங்களை சொல்லியிருக்கீங்க. அதோட பன்னெண்டாவது ஆவணமாக ஆதாரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள்னு தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குது. குடியுரிமை தொடர்பான ஆவணம் இல்லை இது. ஆனா ஐடியாக, அடையாளத்திற்கான ஒரு சான்றாக, குடியிருப்புக்கான ஒரு சான்றாக இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. மற்றபடி நீக்குவதற்கும் சேர்ப்பதற்கும் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தையும் அவங்க ஒன்றும் செய்யல, அதை ஏற்கிறார்கள். பன்னெண்டாவது ஆவணமாக ஆதாரம் மட்டும் சேர்த்திருக்கிறது மட்டும்தான் இந்த வழக்குல டெவலப்மெண்ட்டாக தெரியுது. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாங்க, ஏன்னா மற்ற ஆவணங்கள்ல பல ஆவணங்கள் வந்து குடியுரிமைக்கான சான்றுகள் கிடையாது. அதையெல்லாம் ஏத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் இதை மட்டும் ஏற்க முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதனால இப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னது வந்து சரிதான். ராதர் லேட், முதல்லயே சொல்லியிருந்திருக்கலாம், கொஞ்சம் தாமதப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இவங்க electioncommission என்ன சொல்றாங்கன்னா ninety nine point five percent வந்து மற்ற ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்துட்டாங்கல்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு இதை ஏற்றுக்கணும்? அதை தவிர நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், இதை நாங்கள் இப்போ வந்து அதாவது அதிகாரப்பூர்வமாக அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் நாங்கள் ஆதார் அட்டையை கொடுத்தா அதையும் பரிசீலிப்போம்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அது சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லிட்டாங்க, அதை பரிசீலிப்போம், ஆதார் அட்டையின் அடிப்படையில் பரிசீலிப்போம்னு சொன்னால் அப்போ மற்ற சான்றோடு இதையும் ஒரு சான்றை ஏற்றுக்கோங்கன்னு சொல்லி வெளிப்படையாக ஒரு உத்தரவோடு நிலைக்கு சுப்ரீம் கோர்ட் தள்ளப்பட்டது. அவங்களும் ரொம்ப தள்ளி தள்ளி போட்டு பார்த்தாங்க, ஒரு உத்தரவா இல்லாமல் ஒரு பரிந்துரையாக இருக்கணும்னு சொல்லி பார்த்தாங்க. அது ஒன்றும் நடக்கலை. அதனால வந்து இந்த உத்தரவு வரவேற்க தகுந்தது தான்.
இந்த உத்தரவு செயல்படுத்தப்படும் அப்படின்னு பார்க்கலாமா சார்?
அதாவதுங்க இவங்க ஏற்கனவே வந்து ஆதார் அட்டையை நீங்க பரிசீலிச்சிங்கன்னு சொன்னதுக்கு வந்து கீழ்மட்டத்துக்கு அந்த ஆர்டர் போகலை. இங்க ஏத்துக்கிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல, ஏத்துக்கிட்டு ஆனா கீழ்மட்டத்தில் அந்த ஆர்டர் போகலை. அந்த கீழ்மட்டத்தில் உள்ள அதிகாரிகள் என்ன சொன்னாங்க, சார் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் எங்களுக்கு வந்து பொருட்டே கிடையாது. நாங்க தேர்தல் கமிஷனுக்கு கீழே இருக்கோம், தேர்தல் கமிஷன் எங்களுக்கு உத்தரவு போடணும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன செயலாற்ற முடியும். அது அவங்க சொல்றது ரொம்ப கரெக்டு தான். That is how the system works. அதனால வந்து இவங்க எந்த அளவு பண்ணுவாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும்.
அதுக்கப்புறம் sir, Tamilnadu digital journalist union அப்படின்னு ஒரு யூனியன் தொடங்கி இருக்கிறாங்க. தலைமை ஒருங்கிணைப்பாளராக நம்முடைய இந்திரகுமார் இருக்காரு. அந்த யூனியன் நேற்று சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. ஹிந்து jenraam, நக்கீரன் கோபால் இருவரும் சிறப்பு விருந்தினராக அதுல கலந்து கொண்ட அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டார்கள். கரண் தாப்பர், சித்தார்த் வரதராஜன் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் மேல செடிஷன் சார்ஜஸ் போடுறதுக்கு எதிராக அந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது. பிஎன்எஸ், புதிய பிஎன்எஸ் சட்டத்தின் நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவு ராஜ துரோக தேச துரோக வழக்குகளை போடுது. அந்த அந்த வழக்குகளுக்கு எதிராக சித்தார்த் வரதராஜன் மேலேயும் கரண் தாப்பர் மேலேயும் போடப்பட்ட அந்த வழக்குகளுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க.
எப்படி பார்க்கிறீங்க சார்?
இந்த செடிஷன் சார்ஜுங்கிறத முதல்ல எடுத்துட்டா நல்லா இருக்கும். ஆளுங்கட்சி அத்தனை பேரும் Tamilnadu டில் இது நடந்திருக்கு. செடிஷன் சார்ஜ்னு போடுறது இது மாதிரிலாம் நடந்திருக்கு.
போடுறது
அது கரண் தாப்பர், சித்தார்த் இவங்க ரெண்டு பேருமே செடிஷன் சார்ஜ் போட்டால் சிரிக்கிறத ஒரு காலத்தில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வந்து என்ன பண்ணாங்க, நாங்கள் அரசு நிலங்களை ஆக்கிரமித்து ஏழைகளுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அன அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒரு கிளர்ச்சியாக அனௌன்ஸ் பண்ணிட்டு போனாங்க. உடனே அவங்களெல்லாம் வந்து கைது பண்ணிச்சு, அரசு வந்து கைது பண்ணிச்சு. கைது பண்ணி அப்போ கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லணும்ல, அந்த ஜட்ஜி வந்து குற்றச்சாட்டை பார்த்துட்டு, ஏ என்னப்பா இந்த பாண்டியன் பாண்டியன் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, பாண்டியன் ஏதோ அரசியல் நடத்துறாருன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன், கோழியா களவாண்டாரு, அப்படித்தான் கேஸ் போட்டிருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லையாப்பான்னு சொல்லி அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணி விட்டாரு. இப்போ அது மாதிரி தான் இந்த செடிஷன் சார்ஜ் இவங்க மேலே போட்டா என்ன அர்த்தம் இருக்கு? யாரை வேணாலும் தேச துரோகின்னு சொல்லிடலாமா? BJP க்கு பிடிக்காதவங்க யாரை வேணாலும் தேச துரோகின்னு சொல்லிடலாம் அப்படிங்கிற நிலைமை தான் நிற்கிறது. BJP சரணாகதி அடைஞ்சவங்க அத்தனை பேரும் தேசபக்தர்கள் அப்படி
அது இந்திய தண்டனை சட்டமாக இருக்கும்போது அதை பயன்படுத்துவதில் ஒரு எச்சரிக்கை வேணும் அப்படின்னு சொன்னாங்க. பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அது பிஎன்எஸ் ஆக மாறும்போது உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த வழிகாட்டுதல், அந்த அப்சர்வேஷன் கவனிக்கப்பட வேண்டியது இல்லைன்னு அர்த்தமா சார்?
அப்படிதான் இவங்க சொல்றாங்க. இவங்க எதை வந்து ரொம்ப இதா நேர்மையா வந்து பாக்குறாங்க. அதாவது BJP எனக்கு இருக்கிற ரொம்ப பெரிய அதிருப்தி, இப்போ Tamilnadu டில் ஆட்சியை பிடிக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்கு? எல்லா அரசியல் கட்சியும் அப்படி ஆசைப்படத்தான் செய்வாங்க. ஆனா அதுக்காக அவங்க செய்யற வழிமுறைகள் இருக்கு பாருங்க, அதுதான் நம்மளை சங்கடப்படுத்துது. எத்திக்ஸுங்கிறதையே கம்ப்ளீட்டா வந்து விட்டுட்டு அவங்க பண்ற காரியங்கள்லாம் நம்மளை சங்கடப்படுத்துது. பீகார்ல அப்படிதான் பண்றாங்க, மகாராஷ்டிரால அப்படி பண்ணி தான் ஆட்சியை பிடிச்சாங்க. எத்தனை இடங்கள்ல இது மாதிரி வந்து ஒரு நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ல வந்து போனது எலெக்ஷன் நடந்ததுல ஒரு சீட்டு கூட BJP ஜெயிக்கல. ஆனா ஜெயிச்சு வந்த கட்சி இருக்குல்ல, அதை அப்படியே BJP கூட சேர்த்துட்டாங்க. அந்த கட்சியுடைய எம்எல்ஏ அத்தனை பேரும் BJP யில சேர்த்துட்டாங்க. அப்ப அது BJP கவர்மெண்ட் ஆயிடுச்சு. என்னது இது மந்திரகோலா?
இந்த யோகேந்திர யாதவ் வந்து சில நாட்களுக்கு முன்னால சொன்னார் சார், இந்த உமர் காலித் ஜேஎன்யூ மாணவர் ஜாமீன் தொடர்பான வழக்கில் அவர் ஐந்து வருடங்களாக சிறையில் இருக்காரு. அந்த டெல்லி ஈஸ்ட் டெல்லி கலவரத்தின் போது உண்டான பிரச்சனையில அவர் கைது செய்து வச்சிருக்கிறாங்க. அவர் அவர் தொடர்பாக இவர் சொல்லும் போது இது இந்த வழக்கு வந்து உமர் காலித் அவருக்கு வந்திருக்கக்கூடிய சோதனை இல்லை, குற்றவியல் நீதிமன்ற நீதித்துறைக்கு வந்திருக்கக்கூடிய சோதனையாக பார்க்கிறேன். பெயில் வந்து கொடுக்கறதுக்கும் ஐந்து ஆண்டுகளாக அந்த விசாரணை நகராமல் அப்படியே இருப்பதற்கும் நீதித்துறையில இவ்வளவு இடம் எப்படி கிடைக்குது, அதனால இது நீதித்துறைக்கான சோதனையாக பார்க்கிறேன் அப்படின்னு யோகேந்திர யாதவ் பேசியிருந்தாரு.
ஆமா ஆமா. ஏன்னா ஆறு மாசத்துக்குள்ளேயே மூணு மாசத்துக்குள்ளேயே சார்ஜ் ஷீட் பண்ணலைன்னா, ஜாமீன் கிடைக்காம ஒருத்தர் இருந்தாருன்னா அந்த பீரியடுக்குள்ள சார்ஜ் ஷீட் பண்ணலைன்னா அவங்கள ஆட்டோமேட்டிக்கா வந்து ரிலீஸ் பண்ணணும். இதுதான் சட்டம்.
ஆமா, அது சாதாரண குற்றவியல் சட்டங்கள்ல இருக்குமா சார்? இருக்கலாம். நீங்க வந்து யூஏபிஏலயோ அல்லது இந்த மாதிரி சார்ஜஸ்லயோ பிஎன்எஸ் ஒன் பிப்டி டூலயோ
இருக்கலாம்.
அந்த பொறுப்பு வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு வந்துடுற மாதிரி மாற்றங்கள் இருந்ததுன்னா
ஆமா, அந்த மாதிரி மாற்றங்கள் பண்ணியிருக்காங்கல்ல. மிசால் வந்து அது மாதிரி பண்ணலையா?
பண்ணி ஆ பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பண்ணியிருக்கலாம். எனக்கு அந்த சட்டத்தை இந்த புதுசாக வந்தது பேர்ல இருந்து எதுவுமே எனக்கு இன்னும் சரியா வழங்கலை. அதனால நான் இன்னும் கொஞ்சம் தெரிந்த சட்ட வல்லுநர்கள்ட்ட வந்து பேசினார் ஒழிய என்னால் அதை பற்றி பேச முடியாது.
படிக்கணும். ஆ அந்த பீமா கொரேகான் வழக்குல கைது செய்யப்பட்டவர்களே இன்னும் சிறையில தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் வந்து நகராமல் தான் இருக்கு. யூஏபிஏல தான் போட்டிருந்தாங்க அந்த வழக்கு. இடையில சில காலம் India கூட்டணி ஆட்சி நடந்த போதிலும் அதுல வந்து சேஞ்ச் வரல. அந்த சமயத்துலதான் என்ஐஏ கையில எடுத்துக்கிட்டாங்க அந்த வழக்கைன்னு நினைக்கிறேன். அதனால அப்பவும் அது அதுல வந்து ரிலீஃப் கிடைக்கல. இந்த அவ்வளவு பின்னணியிலையும் தான் இந்த பிரச்சனைகளை பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு தோணுது. அதுல Tamilnadu ல Tamilnadu லயே டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன்ங்கிறது ரொம்ப ரொம்ப சிறு யூனியன். ஆனாலும் அதுல ஒரு தார்மீக வெளிப்பாடாக, ஒரு அறத்தின் வெளிப்பாடாக இந்திரகுமார் அந்த ஒரு போராட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார் அப்படிங்கிறத அதுல பார்க்க வேண்டியது இருக்கு சார்.
நிச்சயமா ரொம்ப வரவேற்க தகுந்தது. ஜேஎன்கேல வந்து காஷ்மீர் சீஃப் மினிஸ்டரையும் முன்னாள் சீஃப் மினிஸ்டர் அப்பா பையன் ரெண்டு பேரையும் ஜெயிலில் வச்சபோது அப்பா வந்து எம்பிஆர் இருந்தான்னு நினைக்கிறேன் நேரம். இவர் வந்து வைகோ வந்து இது போட்டார், ஹேபியஸ் கார்பஸ் ஏதோ ஒன்று போட்டார்.
போட்டார்.
வரவேற்க தகுந்தது. அதாவது India ங்கிறது ஒரே நாடு, நாம் எல்லோருமே வந்து ஒருவருக்கொருவர் சகோதரர்கள். ஜனநாயக உரிமை காஷ்மீரில் மறுக்கப்பட்டால் அதற்கு தமிழர் ஒருவர் அதை பற்றி போராடுவது என்பது நிச்சயமாக வரவேற்கிறது. அதுபோல இந்திரகுமாருடைய யூனியன் யூனியன் வந்து அளவில் சிறுசா, மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிதும்பாங்க. எத்தனை பேர் இருக்காங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை பேர் இருந்தாலும் எவ்வளோ டெடிக்கேட்டடாக இருக்காங்க, என்ன நல்ல காரியம் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னா இவங்க இன்னைக்கு பண்ணது ரொம்ப சீரிய காரியம். நிச்சயமாக ஹிந்து ராம், நக்கீரன் கோபால் ரெண்டு பேருக்குமே நன்றி சொல்லணும். எனக்கு சின்ன யூனியன்லாம் பார்க்கல. ஜனநாயக உரிமைகள் நசுக்கப்படுவது எதிர்த்து சில பேர் போரிட வர்றாங்கன்னா நாங்கள் வந்து தார்மீக ஆதரவு கொடுக்குறோம் அப்படி ரெண்டு பேரும் வந்ததுங்கிறது நிச்சயமாக ரொம்ப வரவேற்கத்தக்கது.
The process is the punishment அப்படிங்கிற போக்குல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குதா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்கு சார். ஏன்னா அது நேரடியாக எங்க நிகழ்வுகள் நடந்ததோ அங்க போடல, டெல்லியில போடல, அஸ்ஸாம்ல இருந்து இவங்க சித்தார்த் வரதராஜன் மேலேயும் கரண் தாப்பர் மேலேயும் போடுறாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் எப்படி சிஸ்டம் எப்படி சரி பண்ணும் அப்படிங்கிற கேள்வி பெரிய கேள்வியாக வருது.
ஸோ சிஸ்டம் எப்படி சரி பண்ணணும்னா சிஸ்டத்தில் உள்ளவங்க எப்படி சரி பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அது. அம்பேத்கர் கான்ஸ்டியூஷனை பற்றி என்ன சொன்னார்?
ஆமா,
இந்த கான்ஸ்டியூஷன் நல்லவங்க கையில் தான் நிச்சயமாக நல்லது நடக்கும், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அது மாதிரி தான் சிஸ்டம்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க, வணக்கம்.